Welcome to Horror Diaries. நான் உங்க தேவகி. வெளியூர் கிராமத்தில் இருக்க அந்த அரச மரத்தோட மர்மத்தை பற்றி எபிசோட் 1ல் பார்த்துருப்போம். இன்னைக்கு அந்த மர்ம மரத்தடிக்கு கீழே ஒரு YouTube vlog couple haunted tree challenge பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு? Arun Swetha அவங்க சேலஞ்சை முடிச்சாங்களா? அந்த மரத்தடி பக்கத்தில் வர அந்த மணப்பெண் இப்போ வந்தாளா? அவ கதை தான் என்ன? இந்த வீடியோவில் பார்ப்போம். மாலை நேரம், வெளியூர் கிராமத்தில் அந்த vlog couple Arun Swetha அந்த ஊருக்குள்ளே நுழையிறாங்க. அவங்க அந்த ஊருக்குள்ளே வரும்போது காற்று மெதுவாக வீசுது. ஆனால் ஒரு மரம் கூட அசையலை. அவங்க கேமரா பேக்கை எடுத்துக்கிட்டு அந்த ஹாண்டட் ட்ரீ கிட்ட போகிறாங்க. அந்த மரத்தை பார்த்த உடனே அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க. அந்த மரம் பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதை உணர்றாங்க. அவங்க அந்த ஊருக்குள்ளே இருக்கிறவங்க யார்கிட்டையுமே பேசலை, எதுவுமே கேட்கல. அங்கே போகாதீங்கன்னு சொன்னாலும் அவங்க அதை பெருசாகவே பொருட்படுத்தலை. ஏன்னா அவங்க வந்தது சேலஞ்சுக்காக. அவங்க ரெண்டு பேருமே அந்த மரத்தடியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க கேமராவை ஆன் பண்ணி ஹாண்டட் ட்ரீ சேலஞ்சுன்னு சொல்லி ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த மரம் அவங்க எதிர்பார்க்காததான் கொடுத்துச்சு. Camera rolling, mic on. Arun அந்த மரத்தடியில் நிற்கிறான். ஸ்வேதா ஃப்ரேமை செட் பண்ணி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. அந்த நேரம் காற்று பயங்கரமாக வீசுது. மரத்துலேருந்து ஒரு சத்தம். Arun மரத்துக்கு பக்கத்தில் ஒரு மந்திரிச்ச தாயத்தை எடுக்கிறான். அந்த தாயம் அவன் கையில் வந்ததும் அந்த இடம் கம்ப்ளீட்டாக சைலண்ட் ஆயிருச்சு. அடித்த காற்று எல்லாமே ஒரு நிமிஷத்தில் அமைதியாயிருச்சு. அந்த அமைதியோட ஒரு உருவம் Arunக்கு பின்னாடி மெதுவாக வருது. ஸ்வேதா கேமரால பார்த்து பயந்து Arunஐ ஓடி வர சொல்லி கத்துறா. அவ Arunஐ நோக்கி நடக்க Arun ஃப்ரீஸ் ஆகி அங்கேயே நிற்கிறான். அவன் ஓட முயற்சி பண்றான். ஆனா அவன் கால்கள் நகரவே இல்லை. அவளோட கண்கள் அவனோட உள்ளத்துக்குள்ளேயே நுழையிற மாதிரி அவளை ஸ்டாப் பண்ணிருச்சு. ஸ்வேதா அவளை பார்த்ததும் பயந்து மயக்கம் போட்டே விழுந்துட்டா. கேமரால அந்த சீன் முழுக்க கேப்சர் ஆகுது. அந்த வீடியோ அப்லோடும் ஆயிருச்சு. அந்த கேமரால அந்த பேயோட உருவம் முதற்கொண்டு பதிஞ்சிருக்கு. ஸ்வேதா காலையில முழிச்சு பாக்குறா. ஒரே பயத்தோட இருக்கா. Arun Arun தேடுறா. அங்க அந்த இடத்துல Arun இல்ல. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் Arunஐ தேடி அந்த ஊருக்கே வந்துட்டாங்க. அவங்க ஸ்வேதாவை காப்பாத்தி அவள்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவளும் நைட்டு நடந்ததெல்லாம் சொல்றா. அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, அந்த மரம் ஒரு அமானுஷ்யமான மரம்னும் அது அந்த பொண்ணோட சாபத்துல மாட்டிக்கிட்டு இருக்கிறதாவும், அது மட்டும் இல்லாம அங்க அவளோட ஆத்மா அடிக்கடி வரதாவும் சொல்றாங்க. அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் அந்த மரத்துக்கு பூஜை பண்ணி தாயத்தை கட்டியிருக்கிறதாவும், அந்த தாயத்தை Arun எடுத்தனால அவ மறுபடியும் வந்துட்டா.
அப்படின்னு அந்த ஊர் மக்கள்லாம் சொல்றாங்க. அவளோட பெயர் பார்வதி. அந்த வீடியோ ஒரு சேலஞ்சுன்னு அப்லோட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா அது ஒரு அழைப்பு. Arun எங்க போனா? அவ இன்னும் அந்த மரத்துல இருக்காளா? அவளோட சோல் யார் அடுத்து தேட போகுது? யார் அந்த பார்வதி? அவளோட கதை தான் என்ன? இது எல்லாமே அடுத்த எபிசோட்ல தான் தெரியும்.